இளைஞர்களின் வாக்கு வங்கியை அதிகம் பெறுவது குறித்து நிர்வாகிகளுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனை வழங்கினார்.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் இளைஞரணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகிலுள்ள கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெறுகிறது. திருச்சி வடக்கு, தெற்கு, மத்திய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கின்றனர். கூட்டத்தில் அமைச்சர்கள் கே. என். நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பங்கேற்கின்றனர். எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது குறித்தும், இளைஞர்களின் வாக்கு வங்கியை அதிகம் பெறுவது குறித்தும், ஓரணியில் தமிழ்நாடு மூலம் உறுப்பினர் சேர்க்கையை அதிகரிப்பது குறித்தும், தேர்தல் செயல்பாடுகள் குறித்தும் இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட உள்ளது.
இப்போ என்ன எடுக்க முடியாது ப்ரோ, க்ளோஸாக என்ன நேரம்.
திருச்சி வடபேரூர் இளைஞரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர் ஆலோசனை கூட்டத்தினை கழகத்தின் இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் வருமாறு உங்களின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தின் சார்பாக.
அதை விட ஒரு படி மேல் சென்று ஒரு கல்லை வைத்து எதிரிகளை கதறவிட்டுக் கொண்டிருக்கும் எங்களின் இளைஞரணி எழுச்சி நாயகன், எங்களின் மலைக்கோட்டை மன்னவர், கழக முதன்மை செயலாளர் மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களே, திருச்சி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காடு.